அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C Group four counselling, typist counselling, ஓகேங்களா? எந்த நாள் வரைக்கும் எந்தெந்த கம்யூனல் கேட்டகரிக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட் அவைலபிளாக இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ லோக்கல் ஃபண்ட் ஆடிட் அப்படின்ற டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேக்கன்சி பதினஞ்சு இருக்குது. அதில் ஜென்ரல் டர்ன், பிசி, எம்பிசிக்கு ஒரே ஒரு நாள் தான் அவைலபிளாக இருக்கும், ஓகேங்களா? ஒரு ஒரு செஷன்லேயே கூட முடிஞ்சிடலாம். எஸ்சி கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் லோக்கல் ஃபண்ட் ஆடிட் டிபார்ட்மெண்ட் அவைலபிளாக இருக்கும். எஸ்சிஏ கேண்டிடேட்க்கு மூணு நாள் அவைலபிளாக இருக்கும். எஸ்டி, பிசிஎம், டெஸ்டிடியூட் விடோ இவங்க இந்த மாதிரியான கேண்டிடேட்க்கு நாலு நாள் வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். இதெல்லாம் அவங்கவுங்க கம்யூனிட்டியில் வேக்கன்சி இருக்கும் பட்சத்தில் இவ்வளோ நாட்கள் அவைலபிளாக இருக்கும், ஓகேங்களா? அதாவது என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ லோக்கல் ஃபண்ட் ஆடிட் டிபார்ட்மெண்ட்டில் இப்போ இப்போ எஸ்டி கேண்டிடேட்க்கு வேக்கண்ட்டே இல்லைன்னா இந்த நாலு நாள் அவைலபிளாக இருக்காது, அப்படி சொல்கிறேன். இதில் வந்து ஆரம்பத்தில் இப்போ இப்போ ஸ்டார்டிங்கில் அந்த எஸ்டி கேண்டிடேட்க்கு ஒரு வேக்கண்ட் இருக்குன்னா அது நாலாவது நாள் வரைக்கும் கூட அவைலபிளாக இருக்குன்ற மாதிரி நான் சொல்ல வரேன். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு மொத்தம் பதினாலு வேக்கண்ட்டு. ஜென்ரல் டர்ன், பிசி, எம்பிசிக்கு ஒரே ஒரு நாள் தான் அவைலபிளாக இருக்கும். எஸ்சி கேண்டிடேட்க்கு ரெண்டு நாள் அவைலபிளாக இருக்கும். எஸ்சி கேண்டிடேட்க்கு ஒரு ரெண்டரை மூணு நாள் வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். எஸ்டி, பிசிஎம், டெஸ்டிடியூட் விடோ கேண்டிடேட்க்கு நாலு நாள் அவைலபிளாக இருக்கும். State Agriculture Marketing Committee Tiruppur. So இது ஒரு வேக்கன்சி தாங்க இருக்குது, அப்படி தான் போட்டுருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ அது ஒரே நாளில் முடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. டவுன் பஞ்சாயத்து கன்னியாகுமரி, இதுவும் ஒரு வேக்கண்ட்டு தான் இருந்துச்சு. இந்த ஒரு வேக்கண்ட் இருக்கிறதெல்லாம் எப்போ வேணாலும் முடியுங்க, ஓகேங்களா? அடுத்து Revenue Administration Disaster Management Revenue Department district wise மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு தமிழ்நாடு ஃபுல்லாக வேக்கன்சி இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது வந்து பிசி, எம்பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டர்ன் வரைக்கும் ரெண்டு நாள் அவைலபிளாக இருக்கும். எஸ்சி கேண்டிடேட்க்கு மூணு நாள் அவைலபிளாக இருக்கும். எஸ்சிஏ கேண்டிடேட்க்கு மூன்று அல்லது நாலு நாள் அவைலபிளாக இருக்கும். எஸ்டி, பிசிஎம் கேண்டிடேட்க்கு அஞ்சு நாள் அவைலபிளாக இருக்கும். Rural Development and Panchayat Raj district wise, ஓகேங்களா? சீனியாரிட்டி பஞ்சாயத்து டெவலப்மெண்ட், அதாவது இதை பஞ்சாயத்து டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. மொத்தம் இரநூத்தி எண்பத்தி நாலு வேக்கன்சி. ஜென்ரல் டர்ன், பிசி, எம்பிசிக்கு ரெண்டு நாள் அவைலபிள் அவைலபிளாக இருக்கும். எஸ்சி கேண்டிடேட்டுக்கு மூணு நாள் அவைலபிளாக இருக்கும். எஸ்சிஏ கேண்டிடேட்டுக்கு நாலு நாள் அவைலபிளாக இருக்கும். எஸ்டி, பிசிஎம்க்கு அஞ்சு நாள் அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்கோம். Secretariat, Hindu Religious and Charitable Endowment Department, so Hindu Religious Institution Audit, Treasuries and Account. Mostly mostly எப்படின்னு கேளுங்க, கேண்டிடேட் மனசில் நிறைய, அதாவது நிறைய கேண்டிடேட்ஸ் மனசில் நல்ல டிபார்ட்மெண்ட் நினச்சிட்டு இருப்பீங்கள்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இந்த ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், ஜென்ரலாக ஒரு ஒப்பீனியன் சொல்கிறேன். ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், Revenue, Rural Development, Secretariat, Hindu Religious, Treasuries and Accounts, ஓகேங்களா? Employment and Training, Employment and Training, Training Wing, Employment Wing, Town Panchayat. So இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன் பிசி எம்பிசிக்கு, ஓகேங்களா? ஜென்ரல் டர்ன் பிசி எம்பிசிக்கு ஒரு ரெண்டு நாள் அவைலபிளாக இருக்கும். எஸ்சி கேண்டிடேட்க்கு மூணு நாள் வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். எஸ்சிஏ கேண்டிடேட்க்கு நாலு நாள் வரைக்கும் கூட அவைலபிளாக இருக்கும். எஸ்டி பிசிஎம் கேண்டிடேட்க்கு அஞ்சு நாள் வரைக்கும் கூட அவைலபிளாக இருக்கும். ஜென்ரலாக ஒரு ஒப்பீனியன் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் போக போக மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் வந்து பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஹைவே டிபார்ட்மெண்ட் இருந்துக்குங்க, இருபத்தஞ்சி வேகன்சி, மூணு நாள் வரைக்குமே பிசிஎம்பிசிக்கு. இதெல்லாம் வந்து அடுத்து மிடில் லெவல் டிபார்ட்மெண்ட்டில் வந்துடுது. மூணு நாள் வரைக்குமே ஜென்ரல் டர்ன் பிசிஎம்பிசிக்கு அவைலபிளாக இருக்கும். அடுத்து வந்து எஸ்சி கேண்டிடேட்டுக்கு நாலு நாள் அவைலபிள் இருக்குது. எஸ்சிஏ கேண்டிடேட்க்கு அஞ்சு நாள் அவைலபிள் இருக்குது. எஸ்டி பிசிஎம்க்கு ஆறு நாள் அவைலபிளாக இருக்கும். இந்த மாதிரி வந்துடுதுங்களா மிடில் லெவல் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ அடுத்து மிடில் லெவல் தான், ஓகேங்களா? அது வந்து கொஞ்சம் ஒவ்வொரு நாள் எக்ஸ்ட்ரா அவைலபிளாக இருக்கும், அவ்வளோதான், வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. அது ஒரு கொஞ்சம் கடைசிக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா அஞ்சாவது நாள் அவைலபிளாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இப்போ Fire and Rescue, Legal Studies, Prosecution Department, Subordinate Courts in Chennai Judicial District Chennai, Public Prosecutor, Prisons and Correctional Services, Principal District Judge, district wise நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு vacancy, Government Pleader Chennai. So இதெல்லாம் வந்து பாருங்கள், இப்போ பிசி எம்பிசிக்கு அஞ்சு நாள் அவைலபிளாக இருக்கும் ஜென்ரல் டர்ன் உட்பட. எஸ்சி கேண்டிடேட்க்கு ஆறு நாள், எஸ்சி கேண்டிடேட்க்கு ஏழு நாள், எஸ்டி பிசிஎம்க்கு எட்டாவது நாள் கூட அவைலபிளாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும். நம்ம டிஎன்பிஎஸ்சி கவுன்சிலிங் அப்படின்ற டெலிகிராம் குரூப் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஒம்பதாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. ஸோ அந்த குரூப்பில் இந்த பிடிஎஃப்பை வந்து நான் வந்து கொடுத்துருவேன். நீங்கள் இதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? Thank you.